குருவே சரணம் சரணம்.
வணக்கம் மாஸ்டர். வெள்ளிக்கிழமை நைட்டு மீட்டிங்க்கு நீங்கள் திடீர்னு ஜாயின் பண்ணீங்க. ஜாயின் பண்ணோடனே சரி மாஸ்டர் மீட்டிங் தான் ஜாயின் பண்ணுறாரு அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். திடீர்னு பார்த்தா நீங்கள் அப்படியே ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் இருக்கிற அந்த இதை வந்து நீங்கள் உள்ளே பூந்து நீங்கள் வேலை செஞ்சீங்க. அது வந்து அது என்ன மாஸ்டர் வந்து இந்த ரொம்ப நாள் ஆச்சு மாஸ்டர். நான் வந்து ஆக்சுவலாக மாஸ்டர் வந்து சிரித்து தான் பார்த்துருக்கேன். மாஸ்டர் வந்து சில டைம் கோவப்படுவீங்க. அது எப்பாவது இந்த நம்ம கராத்தே இதெல்லாம் பண்ணும்போது சில டைம் கோவம் வரும், பார்த்துருக்கேன். ஆனால் மாஸ்டர் வந்து உள்ளேருந்து அழுது வந்து நான் அன்னைக்கு தான் என்ன எப்படி மாஸ்டர் எனக்கு அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் நான் பார்த்ததே இல்லை. அந்த ஒரு ஏக்கம், யாருக்கிட்டேயோ எதையோ நீங்கள் ஒவ்வொருத்தருக்கிட்டையும் என்ன சொல்ல வர்றீங்கிறத உங்களோட அந்த கண்ணீர் வந்து ரொம்பவே ஒரு மாதிரி, அது எப்படின்னா அது மாஸ்டர் நீங்கள் ஆன்மீகத்தில் இருந்தது வந்து அந்த அந்த உங்கள் கருணையை பார்த்துருக்கோம், உங்கள் கண்ணில் ஒளியை பார்த்துருக்கோம். ஆனால் வந்து நீங்கள் அந்த அழுகையை வந்து நான் நேரடியாக பார்த்ததுனால எனக்கு வந்து அது எப்படி சொல்கிறதுனே தெரியல. நீங்கள் ஒவ்வொருத்தரையும் உள்ளே கூப்பிட்டு ஒவ்வொருத்தராக கூப்பிட்டு ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் நீங்கள் வந்து உங்கள் ஒர்க் அவுட் கொடுத்தீங்க மாஸ்டர். அது வந்து ரொம்பவே வந்து நான் ரொம்ப கவனிச்சுட்டு தான் இருந்தேன். நீங்கள் ஒவ்வொருத்தரை எப்படி அனலைஸ் பண்ணி வச்சுருக்கிறீங்க, அவங்க வந்து அவங்கக்கிட்ட இருந்து என்ன அவங்களுக்கு இன்புட் கொடுத்து எப்படி வெளியில் எடுக்கணும், அது எப்படி ஸ்பிரிச்சுவலில் வந்து நீங்கள் மேலே கொண்டு வரணுங்கிறதுக்காக ரொம்பவே அன்னைக்கு ரொம்ப சிரத்தை எடுத்து நீங்கள் பண்ணீங்க மாஸ்டர். 4 மணி நேரம் உங்கள் கண்ணில் வந்து நான் அழுகையை மட்டுமே பார்த்தது வந்து எனக்கு ரொம்பவே அது தாங்க முடியாத ஒரு மாதிரி. மாஸ்டர் என்ன இப்படி அழுகுறாரு மாஸ்டர் வந்து ஒவ்வொருத்தையும் கிட்டையும் நீங்கள் அந்த கண்ணில், ஏன்னா கண்ணை தான் நான் பார்த்தேன். நான் கண்ணில் வந்து நீங்கள் அந்த அழுகையோட அந்த கண்ணில் இருக்கிற கண்ணீர் வர அந்த இதை பார்க்கும்போது ஒரு ஒரு விதமான நீங்கள் ஒரு ஏக்கமாகவும் எனக்கு பட்டது. எதையோ மற்றவங்க கிட்ட இருந்து யோகிகள்கிட்ட இருந்து எதிர்பார்க்குறீங்க, அது வந்து வரலையேங்கிற ஒரு ஆதங்கமா இல்லை அது எனக்கு எப்படி சொல்றதுன்னு புரியல மாஸ்டர். எனக்கு கடைசி ஆகும்போது எனக்கு ஒரு மாதிரி தூக்கி ஒரு மாதிரி ஷிவரிங் ஆயிடுச்சு. நீங்கள் நான் அவ்வளோ நேரம் பார்த்துக்கிட்டே தான் இருந்தேன், உங்களை கவனிச்சுக்கிட்டே தான் இருந்தேன். ஆனால் என்னால் அந்த கடைசியாக வந்து ஒரு அந்த ஒரு மாதிரி நீங்கள் கூட கேட்டீங்க தூங்கிட்டியான்னு கேட்டீங்க. எனக்கு தூக்கம் வரல, எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. நான் அப்படியே வந்து எனக்கு ஒரு மாதிரி உடம்புலாம் தூக்கி போடுற மாதிரி ஒரு மாதிரி ஃபீல் ஆச்சு. சரின்ட்டு எனக்கு அந்த நீங்கள் ஒவ்வொருத்தரையும் அந்த குறிப்பாக நீங்கள் வந்து காமலாஸ்ரீயும் காண்டிபன் ஸ்ரீகிட்டையும் பேசுனது எல்லாமே வந்து எதையோ நீங்கள் வந்து அவ்வளோ இதாக உள்ள இன்புட் கொடுத்தீங்க மாஸ்டர். அது வந்து எல்லாத்துக்குமே அது எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. எல்லாருமே ஒரு 2-3 பேர் சமாதிக்கு போயிட்டாங்க. மற்றவங்களும் வந்து பேசலைன்னா அவங்க என்ன ஸ்டேஜ்ன்னு தெரியல. நம்ம உங்களுக்கு தான் தெரியும், நீங்கள் தான் அவங்கள வந்து பார்க்கணும். நான் கூட ஒரு கடைசியில் ஒருத்தர் சொன்னேன், மாஸ்டர் போதும் மாஸ்டர்னு. நீங்கள் வந்து என்கிட்ட சைகையில் காமிச்சிங்க. நான் அப்புறம் அதுக்கப்புறம் நான் ஒன்றும் சொல்லலை. அப்புறம் நீங்கள் மீனா மேடத்துக்கிட்ட சொன்னீங்க, நீ தாய் எல்லாத்தையும் பார்த்துக்கணும் நீ அப்படின்னு சொல்லிட்டு. அப்போல்லாம் வந்து அது எப்படி தாய் தான், அது வந்து எல்லாத்துக்குமே தாய் தான், தாய் மாதிரி தான் பார்த்துக்கு மாஸ்டர். அந்த இது நீங்கள் வந்து சொன்னது வந்து அன்னைக்கு நடந்தது வந்து எல்லாத்துக்குமே ஒரு மாற்றத்தை வந்து உருவாக்கிடுச்சு மாஸ்டர். ஒரு தாயா நீங்கள் வந்து ஒரு தந்தையா ஒரு குருவா அதை எப்படி சொல்கிறதுன்னு தெரியல மாஸ்டர். அந்த என் மாஸ்டரோட கண்ணில் வந்து நான் 4 மணி நேரம் நான் கண்ணீரை வந்து பார்த்தது வந்து எனக்கு ஒரு பெரிய ஒரு அது அது எப்படி வந்து எக்ஸ்பிரஸ் பண்ணுறதுனே தெரியல. நான் என் மாஸ்டரா இந்த மாதிரி 4 மணி நேரம் கண்ணீர் விட்டது மாஸ்டரானான்னு எனக்கு ஒரு ரொம்பவே என்னால் அது அப்போ வந்து மாஸ்டர் வந்து எவ்வளோ ஸ்பிரிச்சுவலாக உள்ளே போயிருக்காங்க, எவ்வளோ ஒரு பண்ணியிருக்காங்கிறதெல்லாம் அந்த ஏன்னா நான் மாஸ்டர் அந்த மாதிரி நான் பார்த்ததே கிடையாது. மாஸ்டர்கிட்ட சிரிப்பு பார்த்துருப்பேன், சில டைம் கோவப்படுவார், சில மாதிரி அவ்வளோதான் பார்த்துருப்பேன். முடியும் அழுகைங்கிறது நான் அன்னைக்கு நைட்டு மட்டும்தான் மாஸ்டர் நான் பார்த்தேன். உங்கள் கண்ணில் வந்து அந்த அழுகையை வந்து நீங்கள் ஒவ்வொருத்தரையும் இப்படி வாங்க, இப்படி பண்ணுங்க, இப்படி வாங்கன்னு சொல்லி ஒவ்வொருத்தரையும் அது நீங்கள் கேட்க சொல்லும்போது அந்த கண்ணில் தெரிஞ்ச அது ஏக்கமா, அது அது எப்படின்னு என்னால் எக்ஸ்பிரஸ் பண்ண முடியல மாஸ்டர். கண்டிப்பாக மாஸ்டர் எல்லாருமே இது வந்து ஒன்னஸ்க்காக தான் நீங்கள் எவ்வளோ பாடுபடுறீங்கிறத வந்து நான் புரிஞ்சுட்டேன் மாஸ்டர். எனக்கு அதுக்கு மேலே ஒன்றும் தெரியல மாஸ்டர். ஏன்னா நான் உங்கள்கிட்ட சரணாகதி தான் இருக்கேன். ஏன்னா நீங்கள் நான் அது அப்படியே பழகிருச்சு. ஸோ அதனால் எனக்கு வார்த்தைகளால் விவரிக்க முடியல மாஸ்டர். எனக்கு ஒவ்வொரு கணமும் அந்த 4 மணி நேரமும் நான் வந்து உங்களை பார்த்துக்கிட்டே தான் இருந்தேன். எனக்கு அதனால எனக்கு வந்து அது எப்படி என்னமோ உள்ள நடந்தது. அதுக்கு மேலே தான் என்னால் வந்து நான் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. நான் படுத்துட்டேன். படுத்துட்டேன்னா படுத்திருந்தேன், பட் நான் இதுதான் இருந்தேன், கான்சியஸாக தான் இருந்தேன், பேசினேன். அப்புறம் நீங்கள் எந்திரிச்சு கடைசியாக பசிக்குதுன்னு சொல்லி சாப்பிட்டீங்க. நீங்கள் சாப்பிடுவீங்கன்னு நான் தயிர் சாதம் அப்படியே தான் வச்சுருந்தேன். நீங்கள் சாப்பிட்ட உடனே தான் சரி மாஸ்டர் வந்து நான் உங்களுக்கு நார்மலுக்கு வந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம் சார், நீங்கள் அன்றைக்கி நைட்டுமே ரொம்ப நல்லா அதுக்கப்புறம் தூங்குனீங்க. ரொம்ப காலையில் வரைக்குமே ஒரு மாதிரி இருந்தது மாஸ்டர். எனக்கு இதுக்கு மேலே எனக்கு சொல்ல தெரியல மாஸ்டர். இது எல்லாத்துக்குள்ளேயும் ஒரு சேஞ்சஸ் வந்து உருவாகி ஒன்னஸுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு சப்போர்ட் பண்ணியிருக்கும்னு நான் நம்புகிறேன் மாஸ்டர். நன்றி மாஸ்டர்.
என்ன புண்ணியம் செய்தேனோ?